பாமக தலைவர் ராமதாஸ் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசிய திமுக முன்னாள் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் குடியாத்தம் குமரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாமகவினர் காவல் நிலையத்தில் புகார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாண்டியன் நகரில் வசித்து வருபவர் குடியாத்தம் குமரன். இவர் திமுக முன்னாள் கொள்கை பரப்பு துணை செயலாளராக பணியாற்றி வந்தார். இதனிடையே கடந்த ஆண்டு குடியாத்தம் குமரனை கட்சியிலிருந்து நீக்கி திமுக தலைமை அறிவித்தது. இதனை அடுத்து குடியாத்தம் குமரன் பல்வேறு சமூக வலைதளங்களில் பேஸ்புக், யூடியூப் போன்றவற்றில் திமுகவிற்கு ஆதரவாகவும் எதிர்க்கட்சி தலைவர்களை விமர்சித்தும் வீடியோ பதிவு செய்து வருகின்றார். இதனிடையே பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் குறித்து குடியாத்தம் குமரன் அவதூறாக வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் வேலூர் பாமக மாவட்ட தலைவர் ரவி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பாமகவினர் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் குறித்து அவதூறாக பேசிய குடியாத்தம் குமரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இதனால் குடியாத்தம் காவல் நிலையத்தில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.